தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆகஸ்ட் 20, 2025 சரியாக 6 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையின் வானிலை அமைப்பை தான் நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு தலைப்பு. அதாவது வெப்பச்சலன இடிமழை என்பது தமிழகம் மற்றும் புதுவையில் குறைந்த பரப்பில் காணப்படுகின்ற மழைப்பொழிவு எப்போ மீண்டும் தீவிரம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் அப்படின்றதையும், இப்போது அதாவது வடக்கு இந்திய நிலப்பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த காற்று சுழற்சி எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை தமிழகத்துக்கு கொடுத்து வருகிறது அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த விளக்கத்தில் விரிவான விளக்கத்தையும் வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பு எப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். இப்போ கடந்த சில நாட்களாக வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் ஒரு இரண்டு நாட்களாக குறைந்த காணப்பட்ட ஒரு சூழ்நிலையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நேற்றைய முன்தின பகுதிகளிலும் சரி அதற்கு முந்தைய நாட்களிலையும் மழை.